பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் இரண்டு மற்றும் மூன்று. நல்லார் ஆண்டவரது கருணை பெறுவர், தீய சூழ்ச்சி செய்வோரை அவர் கண்டிப்பார். பொல்லாங்கு செய்து எவரும் நிலைத்ததில்லை, நேர்மையாளரின் வேரை அசைக்க முடியாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டிக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை அரவணைத்து ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பண்புள்ள பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றுவதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் கொடுத்து எங்களை வழிநடத்தி கொண்டிருப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அருமையான ஒரு தாயாரையும் தந்தையாரையும் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, நல்ல ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்ப ஞானத்தை குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தந்தையே. யார் யாரெல்லாம் தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை நலமிக்கதாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய உமது வார்த்தையின்படி அநேக தாய்மார்கள் தந்தைமார்கள் தங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபித்துக் கொண்டு இருப்பதை பார்க்கும் பொழுது ஆண்டவரே, உமது வார்த்தைகள் நிறைவேறிக் கொண்டு இருக்கிறதே, அதை நினைக்கும் பொழுது மகிழ்ச்சி கொண்டு உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட அநேக பிள்ளைகள் நன்றி உணர்வோடும் நீ செய்த அற்புதங்களை நினைத்து உமக்கு நன்றி செலுத்தி கொண்டு இருக்கிறார்களே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. அநேக பேர் கண் இருந்தும் பார்வையற்றவர்களாய், காது இருந்தும் செவிடர்களாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, அப்படிப்பட்டவர்களை நீ சந்திக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த உலகத்திலே பொல்லாங்கு செய்து யாரும் வாழ்ந்தது கிடையாது. அவர்கள் இந்த உலகத்திலே நிலையாக இருந்ததும் கிடையாது. அவர்களுடைய வேர்கள் வேரறுக்கப்படும் என்பதை அவர்கள் அறிந்து இருந்தும் தீமைக்கு மேல் தீமை செய்து கொண்டு இருக்கிறார்கள். தீமை செய்கிறவர்களுக்கு வருவது மன கவலையும் மன கஷ்டமும் ஆகும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அப்படிப்பட்டு இருக்கக்கூடிய மூடர்கள் மீது உமது பரிசுத்த இரத்தத்தை ஊற்ற ஊற்றும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தூய்மைப்படுத்தும் பொழுது பொல்லார்களும் தீமை செய்கிறவர்களும் மனம் திருந்தி திரும்பி உம்மை ஏற்றுக்கொண்டு உமது வழியில் நடப்பார்களே. ஆண்டவரே, இந்த நாளில் அப்படிப்பட்ட செயல்களை நீர் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையை கவனிக்கும் பொழுது எங்களுக்கு எதிராக அநேக எதிரிகள் எழும்பிக் கொண்டு இருக்கிறார்கள். அநேக பேர் மனம் மாறாதபடி தீமைக்கு மேல் தீமை செய்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் கெடுத்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் மொபைல் போனுக்கு அடிமையாய் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் விபச்சார பழக்கங்களுக்கு அடிமையாகி நீர் தங்கக்கூடிய ஆலயமாய் இருக்கக்கூடிய உடலை அழித்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்பு கொடுத்து நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறேன் அப்பா. பாவத்திற்கு மேல் பாவம் செய்து உம்மை கல்வாரி சிலுவையில் அறைந்து அதன் வழியாக சாபங்களை பெற்று அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பொல்லாங்கு செய்கிறவர்கள் அநேகருடைய வாழ்க்கையிலும் அதே பொல்லாங்கை செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. அப்படிப்பட்ட பிள்ளைகளை நீர் தொடுவீராக. நம்பிக்கை அற்று போய் இருக்கிறவர்களை தொடுவீராக. எதிர்காலம் கேள்விக்குறியாய் இருக்கிறதே என்று நினைத்து பாவத்திலிருந்து மனம் மாறாதபடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வஞ்சக நெஞ்சகத்தோடு அலைந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, இவர்கள் எல்லோருமே கழுவப்பட வேண்டும், இவர்கள் எல்லோருமே ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், இவர்கள் எல்லோருமே மனம் திருந்தி திரும்பி உமது வழியில் நடக்க வேண்டும் தகப்பனே. அதற்குரிய ஆற்றலையும் வல்லமையும் கொடுத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கருணை மிகு தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, நேர்மையற்றவர்களோடு சேர்ந்து வாழாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. உமது இரக்க பெருக்கத்தினால் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நல்லாருடைய வாழ்க்கையிலே நீர் உடன்பட்டு உமது கருணையினால் அவர்களை நிரப்பி கருணைமிக்கு பிள்ளைகளாய் அவர்களை உருமாற்றிக் கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. யோபு புத்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவர் மானிடருக்கு கூறினார், ஆண்டவருக்கு அஞ்சுங்கள், அதுவே ஞானம், தீமை விட்டு விலகுங்கள், அதுவே அறிவு என்று. ஆம் தகப்பனே, உமோடு இருக்கவும் ஆண்டவரே, தீமையை விட்டு விலகவும் ஞானத்தோடு நடந்து கொள்ளவும் அறிவாற்றலோடு செயல்படக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்திட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. Thank you Jesus, praise to Jesus, glory to Jesus, hallelujah. Ruba ரிலாபா சிலாபா டுரலாமா ஹலாபா ஷரபா துரலாமா நிலாமா ஹலாபா ரதுரா ஷரபாஹா. Thank you Jesus, hallelujah. ஆண்டவரே, உமது வல்லமையினால் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்புவீராக, ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்திடுவீராக, ஒவ்வொருடைய பலவீனங்களையும் அப்புறப்படுத்திடுவீராக, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்பீராக, ஒவ்வொரு பிள்ளைகளையும் அரவணைத்து வழிநடத்திட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, திருவழி பா திருப்பாடல்கள் முப்பதாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவரது சினம் ஒரு நொடி பொழுதுதான் இருக்கும், அவரது கருணையோ வாழ்நாள் முழுதும் நீடிக்கும் என்கின்ற வார்த்தையின்படி வாழ்நாள் முழுவதும் உமது கருணையை பெற்று நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் மட்டுமே எங்களுக்கு கருணை காண்பிக்க முடியும். நீர் மட்டுமே எங்களுக்கு அமைதியை தர முடியும். நீர் மட்டுமே எங்களை தேற்றி வழிநடத்த முடியும். ஆண்டவரே, நீர் எங்களை தேற்றவில்லை என்றால் யாருமே எங்களை தேற்ற முடியாது. நீர் எங்களை ஆசீர்வதிக்கவில்லை என்றால் இந்த உலகத்தில் எந்த மனிதர்களின் கரங்களிலிருந்து எதையும் பெற்றுக்கொள்ளவும் முடியாது. உள்மன காயத்தோடு இருக்கக்கூடிய குடும்பங்கள் உண்டு, தாய்மார்கள் உண்டு, தந்தைமார்கள் உண்டு. அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய உள்மன காயத்திற்கு மருந்தாய் கடந்து வருவீராக. யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே என்னோடு இணைந்து உம்மை நோக்கி உருக்கமாய் மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய செயலை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய வாழ்க்கையிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தானே கூட கடந்து வந்து பாதாளத்தில் இருந்து அவர்களை பாதுகாத்து, சாவு குழியிலிருந்து அவர்களை பாதுகாத்து, இறை அன்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் வாழக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, அநேக மக்கள் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை செலுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, உமது கூக்குரலை கேட்க வேண்டும், என் ஆண்டவரை சந்திக்க வேண்டும், என் ஆண்டவரோடு மனமிட்டு பேச வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு பிள்ளைகளும் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய நடத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய செயலை ஒப்புக் கொடுக்கின்றேன். வழிமுறைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, அவர்கள் எல்லோருக்கும் நீர் பக்கபலனாய் இருந்து உம்மிடம் அடைக்கலம் புகுந்தவர்களுக்கு ஆறுதலாய் இருந்து அரவணைத்து வெட்கமடைய விடாதபடி நீர் வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட அநேக மக்கள் நோயாளிகளாய் இருக்கிறார்கள். இந்த கொரோனா காலங்களுக்கு பிறகு ஆண்டவரே, அநேக மக்கள் பலவீனம் உடையவர்களாய் இருக்கிறார்கள். பல வகையான நோய்களினால் பாதிக்கப்படுகிறார்கள். ஆண்டவரே, இதயம் சம்பந்தமான நோய்களினால் பாதிக்கப்பட்டு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, அப்படிப்பட்டவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் தொட்டு நீர் ஆசி வழங்குவீராக. ஆண்டவரே, அவர்களுக்கு சமாதானத்தையும் ஆற்றலையும் கொடுத்து தன்னுடைய குடும்பத்தோடு இணைந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உமான்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.